Thalapathy Vijay அவர்களை பற்றி தப்பு தப்பாக மீடியாவில் போடும்போதெல்லாம் எனக்கு செம கோவம் வரும். பட்டு இருந்தாலும் இப்போல்லாம் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அவங்கள வந்து ரொம்ப நாராசமாக திட்டிலாம் நான் வீடியோ போடுறது கிடையாது. முன்னாடிலாம் போட்டிருக்கேன். பட்டு இப்போ நம்மளும் அந்த கட்சி உறுப்பினர் ஆகிட்டோம் அப்படின்னும் போதும் சரி இவங்களுக்கு இதுதான் பொழப்பு, ரொம்ப பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு நம்ம பொறுமை காத்தோம்னா, ஆனால் அந்த பொறுமையும் சோதிச்சு பார்க்குற மாதிரி இவங்க பண்ணுற வேலை இருக்குது பாருங்கள். இந்த அயோக்கிய பயல்களை செருப்பை கொண்டு அடித்தா என்ன அப்படின்னு தான் நான் கேட்குறேன். அதாவது பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் போடுறாங்க. என்ன தம்ப்நெயிலு? தளபதி விஜய் த்ரிஷா ஒரே வீட்டில், ஓயாத விஜய் த்ரிஷா காதல் கதை, விஜயை அழிக்க த்ரிஷா மூலம் பிளானு, லிஃப்ட்டுக்குள்ளே ரெண்டு பேர். ஏண்டா நீங்கள்லாம் லிஃப்ட்டுக்குள்ளே ஒரு பொண்ணோட இது வரைக்கும் போனதே கிடையாதா? அது உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை வேறு உங்கள் கூட ஒர்க் பண்ணுற கோவர்க்காக இருக்கலாம், யாராக வேணால் இருந்திருக்கலாம், போனதே இல்லையா? ஆனால் இன்றைக்கி இந்த ஒரு விஷயத்தை தான் திராவிட கும்பல், அதனால தான் சொல்கிறேன், இந்த திருட்டு திராவிட கும்பல் தான் தமிழர்களை வளர விடாமல், தமிழர்கள் எப்போல்லாம் வளர்ந்து வராங்களோ தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு ஒருத்தர் வளர்ந்து வந்தால் கூட அவங்கள அழிக்கிறத நோக்கமாக வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்க இந்த திருட்டு டேவிட் பிள்ளைங்களை முதல்ல செருப்பால் அடித்து துரத்தணும். அதில் வந்து மாட்டுக்கிறதே கிடையாது. என்னுடைய சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா என்னடா இவர் இப்படி இவ்வளோ ஹார்ஷாக பேசுகிறாரு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய பழைய வீடியோஸ் எடுத்து பாருங்கள், தெரியும். பட் இருந்தாலும் நான் கம்மி பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ ஹார்ஷாக தான் இருக்க போது, அவங்களுக்கு மரியாதை கிடையாது, அவங்களை அசிங்கமாக தான் வீடியோவில் கேட்க போகிறேன். இஷ்டம் இருக்கிறவங்க பாருங்கள், இஷ்டம் இல்லைன்னா அப்படியே சைலண்டாக போயிருங்க, பிரச்சனை கிடையாது. பட் என்னுடைய வீடியோஸை பார்க்குற என்னுடைய ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக நண்பன் நம்பிஸ் தம்பிகள் தங்கைகள் எல்லாருக்கும் தெரியும் நான் எதுக்கு கோவப்படுவேன் எதுக்கு கோவப்பட மாட்டேன். அதாவது மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, த்ரிஷா அவர்கள் ஒரு வாழ்த்து வந்து விஜய் அவர்களுக்கு போட்டார் அவருடைய பிறந்த நாளுக்கு. அது ஒரு பாட்டு லைனை எடுத்து வச்சு போட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி, விஜய் அவர்கள் முன்னாடி நிற்கிறாங்க, த்ரிஷா அவர்கள் பின்னாடி நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டாங்க. இதுதான் இன்றைக்கி ட்ரெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க திருட்டு பரதேச பயில. அதாவது என்னெல்லாம் கதை கட்டினாங்கன்னா, ஒரே கப்பலில் பத்து நாள்லாம் வந்து ஒன்றா இருந்தாங்கன்னு. டேய், அவங்க எப்படா கப்பலுக்கு போனாங்க? நீங்கள் என்னமோ கூட இருந்து கூட்டிகிட்டு போய் விட்ட மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே. இல்லை உங்களுக்கு அதுதான் பொழப்புன்னு எங்களுக்கு தெரியும். திராவிட கட்சியை சுற்றிக்கிட்டு இருக்க பரதேச கும்பலுங்களுக்கு விளக்கு பிடிக்கிறதா வேலைன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்கள் தலைவருக்கு ஏன்டா வந்து விளக்கு பிடிக்கிறீங்க? அவர் வெளிச்சத்தில் தாண்டா இருக்கார், இருட்டில் இல்லைடா உங்களை மாதிரி. அவருக்கு த்ரிஷா அவர்கள் ஒரு வாழ்த்து சொல்லிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு என்னென்ன கட்டுக்கதை கட்டுறாங்க. விஜய் அவர்களுக்கும் சங்கீதா அவர்களுக்கும் பிரச்சனை, அவங்க வந்து ஒன்றா இல்லை, பல வருஷமாக இந்த நட்பு தொடர்ந்துட்டுருக்கு. இந்த நட்புன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, இந்த காதலாம் கள்ளக்காதலாம்.
இவங்களெல்லாம் இவங்களை என்னங்க பண்ணலாம், இவங்களை என்ன பண்ணலாம்? நீங்களாம் என்ன தமிழ்நாட்டில் இருந்து என்ன பண்ணுறீங்க? இந்த மாதிரி பேசுகிற மீடியாவில் உட்காந்து பேசுகிறாங்களே, வச்சு வெளுக்காமல் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த மாதிரி மீடியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் இழுத்து வச்சு வெளுத்தாங்க. ஆனால் நான் நிறையா மீடியாஸில் இன்றைக்கி பா பார்க்குறேன். இது உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுவாக இருக்கிறது கிசுகிசு பற்றியே பேசிகிட்டு இருப்பார் பயில்வான் ரங்கநாதன். அவரு கூட இந்த விஷயம்லாம் பொய்யானது அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறாரு. செய்யார் பாலு பொய்யானது அப்படின்னு சொல்லி பேசுகிறாப்புல. ஆனால் வேற ஒரு கம்யூனிட்டிங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னமோ கூட இருந்து இவங்களே கூட்டி கொடுத்த மாதிரி அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறாங்களாம். அதுலேயும் ஒரு சேனல் ஒரு சேனல் பேரை வந்து அறம் நாள் அறம்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு அந்த சேனலுக்கு அவனுக்கு அவன் போடுற வீடியோக்கும் சம்மந்தமே இல்லாமல் போடுறான். ஸ்டாண்ட் ஃபார் the இது ரைட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஹெட்டிங் வேறு வச்சுட்டு, ஏன்டா பரதேசிங்களா நீங்களாம் என் சோத்தை திங்கிறீங்களா பிய திங்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வயசுலேருந்து ஃபீல்டில் இருக்கார் சினிமா இண்டஸ்ட்ரியில். பல ஹீரோயின் கூட விஜய் அவர்கள் நடிச்சிருப்பார். அப்போ அதில் த்ரிஷா அவர்கள் கூட நடித்த படம் வந்து ஹிட் ஆகிருக்கு. சரி, த்ரிஷா அவர்களுடைய ஒரு நட்பு வட்டாரம் பல வருடமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ த்ரிஷா அவர்கள் மட்டும்தான் வந்து பர்த்டே வாட்ச் விஷஸ் சொன்னாங்களா? கீர்த்தி சுரேஷ் சொல்லியா? கீர்த்தி சுரேஷ் கூட தான் இஷ்யூ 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 இஷ்யூன்னு போட்டு முடிஞ்சிச்சு. இன்னும் முன்னாடி ஒரு பரதேசி கூட்டம் சொ சொன்னாங்க, டிவி கேட்டது வந்து த்ரிஷா விஜய் கீர்த்தியாம். எப்படிலாம் அசிங்கப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த திருட்டு திராவிட பயலுக. இதே தான் விஜயகாந்துக்கு பண்ணாங்க, புரியுதுங்களா? பயங்கரமாக ஒரு விஷயம் வந்தோடனே அவர் ஒரு எலெக்ஷனில் ஜெயித்தோடனே அவர் எந்த அளவுக்கு வச்சு அசிங்கப்படுத்த முடியுமோ, கேவலப்படுத்த முடியுமோ, அவருடைய சேனலை முடக்க முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி அவரை காலி பண்ணாங்க. சீமானையும் இதே மாதிரி தான் விஜயலட்சுமி கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து உள்ளே வச்சு உள்ளே வச்சு அசிங்கப்படுத்த பார்த்தாங்க. ஆனால் செருப்படி வாங்கிட்டு போனதுனால இனி அதுவும் பொத்திட்டு ஓடி போயிடுச்சு பெங்களூர் பக்கம். இப்போ இதே தான் திருப்பி இந்த விஜய் அவர்களுக்கு பண்ணுறாங்க. ஏன் விஜய் அவர்கள் பண்ணுறாங்க அப்படின்றத முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இவருடைய அரசியல் வெறும் ட்விட்டரில் தான் இருக்க போகுது, வெறும் கமெண்ட்ஸ் மட்டும் போட போறாரு, அப்பப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுக்க போறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த பயந்தாங்கோலி கட்சிங்க இருக்காங்க பாருங்க. ஐம்பது வருஷமா ஆண்டுன்ற பேர்ல எல்லா தமிழும் பியையும் தின்னிட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க. இவங்க விஜய் அவர்கள் வந்தோடனே வெறும் ட்விட்டரில் மட்டும்தான் அவர் அரசியல் பண்ண போறாருன்னு நினச்சி பயந்துக்கிட்டு சைலண்ட்டாக இருந்தாங்க. ஆனால் இந்த நாய்ங்க எதிர்பார்க்காத மாதிரி தலைவர் கள்ளக்குறிச்சியில் போய் இறங்கினது தான் இன்றைக்கி இவங்களுக்கு இவ்வளோ வலிக்குது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து இன்றைக்கி மீடியாவில் பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வாழ்த்தை மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஸ்டில்ஸ் எல்லாம் வந்து லியோ படத்தப்ப விஜய் அவர்களும் த்ரிஷா அவர்களும் ஒரு ஸ்டில்ஸ் இருந்துச்சு சிம்லாவில். அந்த ஸ்டில்லை எடுத்து போட்டு அங்கே கூத்தடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போடுறது, ஏர்போர்ட்டில் ஒரு ஸ்டில்லை போடுறது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சு டீகோடிங் பண்ணுறாங்களாம். ஏன்னா அவங்க குடும்பத்தில் விஜய் அவர்களோட ஒய்ஃபோ பையனோ இல்லை அவங்க பொண்ணோ இதை டீகோடிங் பண்ணணும். உங்களுக்கு டீகோடிங் பண்ணி என்னடா பண்ண போகிறீங்க?
இப்போ இது நம்ம பேசணுமா அப்படின்னு நினச்சி கேட்கலாம். இதை வந்து விஜய் அவர்களே கண்டுக்கலையே, இதை பற்றி ஏன் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கலாம். நீங்கள் ஏன் பிரதர் இதை பேசினோம் கொஞ்சம் பெருசாக்குறீங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில மீடியாவில் என்ன பேசுகிறாங்க, த்ரிஷா அவர்கள் மற்றதுக்கெல்லாம் பொங்குனாங்க, இதுக்கு மட்டும் எதுவுமே வந்து கமெண்ட் சொல்ல மாட்டேங்கிறாங்க. உதாரணத்துக்கு மன்சூர் அலிகான் இஷ்யூவாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த ஏடிஎம்கேல ஒரு மினிஸ்டர் வந்து சொன்னா பாருங்க, விஜய் த்ரிஷா அவர்கள் வந்து கூவத்தூருக்கு வந்தாங்க அப்படின்னு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து த்ரிஷா அவர்கள் கேஸ் போடுறேன்னு போனாங்க, அதுக்கெல்லாம் பொங்குனாங்க. ஆனால் தளபதி சேர்த்து வச்சு எந்த நியூஸ் வந்தாலும் அதுக்கு வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இதை வந்து த்ரிஷா அவர்கள் விரும்புகிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சில பத்திரிகையாளர்கள் வந்து மீடியாவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எதற்கு வாய்ஸ் கொடுக்கணுமோ அதுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்களுக்கு வந்து இதற்கு முன்னாடியும் நடிகராக இருக்கும்போதும் த்ரிஷா அவர்கள் வந்து வாழ்த்து சொல்லியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஏன் ரீசெண்டாக ஒரு பைத்தியக்கார பைத்தியக்காரி வந்து சுசித்ரா வந்து உட்காந்து மீடியாவில் சொல்லிட்டு இல்லையா, ட்ரக்கு கலாச்சாரம் போய்கிட்டு இருக்கு, த்ரிஷா வந்து விஜய் வீட்டு முன்னாடி டான்ஸ் ஆடிச்சு வச்சிச்சு பார்ட்டி கேர்ள் அப்படி இப்படின்னு சொல்லி பேசலையா? அப்போல்லாம் த்ரிஷா வந்து அவங்க மேலே கேஸ் போட்டாங்களா இல்லையாலாம் தெரில, எதுவும் பண்ணலை. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த விஷயத்துக்கு சப்போஸ் த்ரிஷா அவர்கள் உண்மையாலுமே வாழ்த்து சொல்லியிருந்தா ஃபைன், வாழ்த்து சொல்லாமல் அது வேற எவனாவது போட்டிருந்தா அது என்னோட ட்வீட் கிடையாதுன்னு அவங்க சொல்லியிருக்கலாம். பட் எதாக இருந்தாலும் அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அவங்க வாழ்த்தே சொல்லியிருந்தாலும் அதை மறுக்கணும்? இல்லை அவங்க வாழ்த்து சொன்னால் என்ன தவறு? ஒரு கோ ஆர்டிஸ்டாக அவங்க வாழ்த்து சொல்லியிருக்கலாம். கூட இத்தனை வருஷம் படங்கள் நடிச்சிருக்காங்க, இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் லியோ படத்தில் நடிச்சிருக்காங்க, கோட் படத்துலையும் அவங்க இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சக நடிகருக்கு இப்போ கீர்த்தி சுரேஷ் சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற எவ்வளோ பேர் அவங்களுக்கு வந்து வார்த்தை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ த்ரிஷாவை மட்டும் எடுத்து வச்சு பேச காரணம் என்ன அப்படின்னா, பல வருடமாக இந்த கிசு கிசு வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிறனால இன்னைக்கு இதை குக்கப் பண்ணி எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்து அவர் பேரை கெடுத்து போடணும்னு பார்க்குறாங்க இந்த அயோக்கிய கும்பல். எது? திராவிட அயோக்கிய கும்பல். பட் அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் புரியல, என்னன்னு கேட்டிங்கன்னா, சோத்தால கெட்ட பரதேசிங்களா நீங்கள் சும்மா இருக்கிற என்ன சும்மா இருக்கிற சோ இதை வந்து சோ சோழியங்குடிமை வந்து அப்படின்ற ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு வேலையை தான் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க. விஜய் அவர்களும் த்ரிஷா அவர்களுக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்கா இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, அதை பற்றிலாம் எவனுமே இப்போ தமிழ்நாட்டில் பார்க்கல. அவர் இன்னைக்கு அரசியலுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு, அவர் அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறாரு. ஒரு தலைவராக தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போறாருன்னு மட்டும்தான் இன்னைக்கு அவர் பின்னாடி இருக்கிறவங்க பார்க்குறமே ஒழிய, அவருடைய ஃபேமிலியை பற்றி அவர் வந்து பா கேர் பண்ணுறாரா, அவர் அப்பா அம்மாவை பார்க்குறாரா, அவர் பொண்டாட்டி புள்ள பசங்களை பார்த்துக்கிறாரா அப்படின்றதெல்லாம் யாரும் பார்க்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களெல்லாம் பார்க்கணுன்ற அளவுக்கு விஜய் அவர்கள் வச்சுக்கல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா எல்லா வசதி வாய்ப்புகளும் அவங்களுக்கு இருக்கு.
புரியுதுங்களா? எல்லா வசதி வாய்ப்புகளும் என்ன நினைச்சாலும் விஜய் அவர்கள் பிள்ளை வந்து அடைய முடியும், கேட்க முடியும். படிக்கணும்னா எவ்வளோ செலவு வேணாலும் எந்த கண்ட்ரியில் வேணால் போய் படிக்க முடியும். புது பிஎம்டபிள்யூ காரு, மெர்சிடிஸ் கார் வேணுமா, அப்பா நாளை வாங்கி தர முடியும். அம்மாவுக்கு நகை நட்டு வாங்கி தர முடியும். இந்த பக்கம் அவங்க அப்பாவுக்கு, விஜயோட அப்பாவுக்கு ஏதாவது பண்ணணும்னா இந்த அளவுக்கு பேர் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அதனால அவர் என்ன அவர் குடும்பத்துக்கு செய்யணுமோ அதை செஞ்சுட்டாரு. இதற்கு மேலே செய்யணும் செய்யணும் குடும்பத்தை பார்க்கணும் குடும்பத்தை பார்க்கணும்னா அவர் ஏன்டா குடும்பத்தை பார்க்கணும்? ஐம்பது வயசுல அவர் வந்து தன்னுடைய தமிழ்நாட்டு மக்களே தன் குடும்பமாக நினச்சிக்கிட்டு இருக்கனால தான் இந்த காலகட்டத்தில் எவனுமே ஒரு முடிவு எடுக்காத ஒரு முடிவு எடுத்து இவ்வளோ சம்பளம் வாங்க வாங்கக்கூடிய இந்த தருணத்தில் நான் சினிமாவை விட்டு அரசியலில் தான் முழுசாக செயல்பட போகிறேன் அப்படின்னு சொல்கிற தைரியம் யாருக்கு இருக்குது? ஏன்னா அவர் வந்து மக்களை நேசிக்கிறாரு, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. அந்த அடிப்படையை தான் நாங்கள் பார்க்குறோமே ஒழிய விஜய் அவர்கள் த்ரிஷா கூட நடிக்கிறாரா, ஸ்னேகா கூட நடிக்கிறாங்களா, இல்லை ஸ்னேகாவுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஏதாவது பர்சனல் ரிலேஷன்ஷிப் இருக்கா, அதெல்லாம் இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் யாரும் பார்க்கறது கிடையாது. அதை பற்றி கவலையும் கிடையாது. ஆனால் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, இது உங்களுக்கு தாண்டா பின்னாடி வந்து பின்னாடி கொளுத்தி விட்ட மாதிரி உங்களுக்கு தான் வச்சுக்கிட்டு இருக்கோம் எல்லாமே. அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் விஜயை தொட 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 உங்களுக்கு அழிவு நிச்சயம். அவரை நீங்கள் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்க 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 திராவிட கட்சிகளாக இருக்கிற உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா திராவிட கட்சிகளாக இருந்து இன்னைக்கு கட்சி தொடங்கி அஞ்சே மாசத்துல விஜய் காலை வந்து நக்கிற அளவுக்கு வந்து உட்காந்துட்டீங்களடா, இது தாண்டா அவரோட பவர். நான் எங்கேயோ இருக்கேன்டா, எனக்கு அவருக்கு சம்பந்தமே கிடையாது, அவர் நான் பார்த்தது கூட கிடையாது, வீடியோ கூட அவர் பார்த்துப்பாரான்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா நான் பேசுறேன் பாரு அவருக்கு. ஏன் எதுக்காக பேசணும்? ஏன்னா அவருடைய அந்த செயல், அவர் வந்து படத்துல காமிச்ச அந்த விஷயங்களை இன்னைக்கு நாட்டுல செயல்படுத்தணும்னு நினைக்கிறார். அதற்கு கரெக்டான வயசுல அவர் அரசியலுக்குள்ள இறங்கியிருக்காரு. ஸோ இந்த செயல், இந்த எண்ணம் தான் எங்கே இருந்தாலும் அவர் ஜெயிக்கணும் அப்படின்ற ஆசையில ஏதோ ஒன்று பண்ண சொல்லுது, அவரை பத்தி நல்ல விஷயங்களை பேச சொல்லுது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி என்ன மாதிரி கோடிக்கணக்கான ரசிகர்கள், கோடிக்கணக்கான ரசிகர்கள் தன்னார்வமாக அவருக்கு வந்து பின்னாடி நின்றுட்டு இருக்காங்கடா பரதேசி பயலுகளா. ஆனால் நீங்கள் பிச்சைக்காரத்தனமா இன்னமும் பொம்பளை பிள்ளைங்களை வச்சு ஒருத்தன் பேரை கெடுக்கணுன்ற பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே, இதை விட கேவலமான அரசியல் சத்தியமாக எவனாலையும் பண்ண முடியாது. ஒருவேளை ஒருவேளை வயசானவர் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களெல்லாம் செருப்பை கழட்டி அவரே அடித்தாலும் அடிச்சிருப்பார். ஏண்டா ஏன்டா பொம்பளை பிள்ளைங்களை வச்சு இப்போ பொண்ணுங்களை வச்சு அடுத்த கட்சி தலைவர்கள் பேரை கெடுக்கிறீங்க அப்படின்னு. தைரியம் இருந்தால் கொள்கையை சொல்லி போட்டி போடு, கொள்கை இல்லையா மூடிட்டு வீட்டில் இரு அப்படின்னு சொல்லியிருப்பார். இல்லை, ரெண்டு பெருந்தலைகள் கட்சியாக இருந்துச்சு, ரெண்டுமே போயிருச்சு. ரெண்டும் போன வரைக்கும் சந்தோஷம்தான். அதனால தான் இன்னைக்கு அடுத்து தமிழர்களாக வந்து இருக்கிறாங்க. ஸோ விஜய் அவர்கள் தமிழர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறார், தமிழ் மக்களை தான் அவர் நேசிக்கிறார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்லேயே யாருக்கெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதற்கு ஒரு வீடியோ இருக்கு. அதுக்கு ஏன் வாழ்த்து இன்னும் இந்த அயோக்கிய கூட்டத்துக்கு ஏன் வாழ்த்து சொல்லலை, அந்த கூட்டத்தில் இன்னொருத்தர் இருக்கார், அவருக்கு ஏன் வாழ்த்து சொல்லலை அப்படின்றதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆனால் இந்த விஜய் த்ரிஷா அவர்களை பற்றி பேசுகிற விஷயம் இருப்பார், நீங்கள் பேசிக்கிங்க, அது we don't care. Vijay அவர்களும் don't care, Trisha அவர்களும் don't care. அவங்க அப்படியே வாழ்த்தையே சொன்னாலும் வச்சாலும், அது சப்போஸ் அவங்க ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை இருந்தாலும் அது அவங்களுடைய பர்சனல் லைஃப், அது அவருடைய பர்சனல் லைஃப். அந்த பர்சனல் லைஃப் என்னுடைய சமூகத்தில் என்னுடைய நாட்டில் வந்து பெரிய தாக்கத்தை மாற்றமாக ஏற்படுத்த போகிறது கிடையாது. என்னுடைய நாட்டில் தாக்கத்தை என்ன ஏற்படுத்தும்னா விஜய் அவர்கள் என்ன கொள்கையை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாருன்றதை பொறுத்து தான். ஸோ அதுதான் எங்களுக்கு தேவையே ஒழிய அவர் பர்சனல் லைஃப்பில் அப்பா அம்மா கூட பேசுகிறாரு பேசலை, கொஞ்சம் இப்போ சண்டை போட்டுக்கிறாரு, இல்லை அம்மா ஒய்ஃப் கூட சண்டை போட்டுக்கிறாரு அப்படின்றத பற்றிலாம் நாங்கள் பெருசாக கண்டுக்க மாட்டோம். எங்களுக்கு அது தேவையும் இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும் எல்லா குடும்பத்துலேயுமே என்ன நடக்கும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க பிள்ளைங்க தான், அவங்கவுங்க ப பசங்களுக்கு இவர் அவங்க அப்பா தான். ஸோ அப்படின்னும் போது பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அதை அதை பார்த்துக்க போகிறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் திரிச்சு போட்டு இங்கே ஒன்றும் உத முடியாது அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். இந்த திராவிட கம்யூனிட்டி நாய்ங்களை எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா செருப்பை நல்லா பீல முக்கி, சாணியெல்லாம் முக்காதீங்க. இவங்களுக்கு சாணியில் அடித்தோம்னு வச்சிங்களேன் நல்லா அப்படியே ஒரு சொ சொல்யூஷன் போட்ட மாதிரி இருக்கும். நல்லா பீல முக்கி இவங்க முகரக்கட்டையில் அடிச்சிங்கன்னா அப்போ தான் இந்த நாய்ங்களுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை தொடர முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.